அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நேற்று ஒரு வீடியோ ஓடிச்சு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீடியோவை எடிட் பண்ணி கொண்டு வர ஆப்பில் வந்து ஏதோ சம் ப்ராப்ளம் இருந்திருக்குமால, அதனால தான் அந்த விருச்சிக லக்கணத்திலேருந்து அதை வாய்ஸு வராமல் போச்சு. மிகப்பெரிய அது தப்பு தான். நான் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அப்புறம் இடையில கொஞ்சம் நேரத்தில் அதை அப்படியே ஓட விட்டு பார்ப்பேன். அதெல்லாம் வாய்ஸ் நல்லா இருந்ததுனால அதை அப்லோட் கொடுத்துட்டேன். ஆனால் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஆடியன்ஸ் நீங்கள் பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு மறுபடியும் இந்த தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இது எங்கே தப்பு நடக்குதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஓகேங்களா? இனிமேல் வரக்கூடிய வாரங்களில் நம்ம வேறு ஆப்பு மூலியம் தான் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கோம். இந்த ஆப்பில் வந்து அது மாதிரி எதுவும் பிரச்சனை வராதுன்னு சொல்லி உறுதியளிச்சுட்டு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம ஜாதகம் பார்க்குற நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வியில் பெரும்பாலான கேள்வி, இந்த கேள்வியை சந்திக்காத ஜோதிடர்களே இருக்க மாட்டாங்க. என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, சார் எனக்கு எப்போ தான் சார் நல்ல நேரம் வரும்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை கடவுள் தொகுத்து வச்சுட்டு தான் இருப்பார். கர்மாவின் அடிப்படையில் தசா புத்தி அந்தரங்கள் தான் அதை தீர்மானம் பண்ணுது. ஓகேங்களா? சந்திரன் அதுக்கு முக்கியமான ரோல் வகிக்கிறார். சூரியன் அதை விட பெரிய ரோல் வகிக்கிறார். ஏன்னா சூரியன் நமக்கு இந்த லக்னம், நம்ம பிறக்கும் போகும்போது சூரியன் வந்து எந்த இடத்துல போயிட்டு இருக்கிறாரோ அதை வந்து நம்ம லக்னமாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணி எடுத்துக்கிறோம். சந்திரனை வந்து தசா புத்தி அந்தரங்களுக்கு நம்ம சந்திரனை வந்து எடுத்துக்கிறோம் இல்லையா? அப்போது ஒருத்தர் ஒரு லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகளுடைய திசைகள் வாழ்நாள் முழுக்க நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறத மாற்று கருத்து இல்லை. இதுல அந்த யோகாதிபதி மட்டும் யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மக்கிட்ட எழலாம். நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதி தசையில ஒன்றுமே இல்லாமல் வாழ்ந்தவங்களும் உண்டு. மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியோட திசையில மிகப்பெரிய அளவில் திடீர் அதிர்ஷ்டத்துல திடீர் முன்னேற்றத்துல மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு வந்தவங்களும் உண்டு. அதனால நீங்க இந்த திரிகோணாதிபதிகள் மட்டும்தான் நமக்கு யோகத்தை செய்யும், மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு யோகத்தை செய்யாது அப்படிங்கிற ஒரு நிலைமையில நீங்க இருக்கக்கூடாது. உங்க ஜாதகத்துல நீங்க எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு தனிச்சு, நல்லா புரிஞ்சுங்க, குரு பங்கம் இல்லாமல் இருக்கணும், அவர் மட்டும் அவர் வேலையை பார்க்கணும். புதன் தனிச்சிருந்து, சுக்கிரன் தனிச்சிருந்து, எந்த ஒரு கிரகங்களும் மற்ற கிரகங்களோட இணையாம. இதனால தான் கிரக மாளவியா யோகத்துக்கு கிரக மாளவியா யோகம் தொடர்ச்சியாக கிரகங்கள் இருக்க அந்த அமைப்புக்கு வந்து கிரக மாளவியா யோகம்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு ஜாதகங்களை கிரக மாளவியா யோகம் உள்ள ஜாதகங்களை பார்த்துருக்கேன். அத்தனை திசையும் டாப்பாக இருக்கு. என்ன காரணம்? அங்கவும் நட்சத்திரம் நம்ம பார்க்கணும், மற்ற விஷயங்கள் பார்க்கணும், குரு பார்வையில் இருந்தால் தான் கிரகங்கள் நல்லா வேலை செய்யும். அதெல்லாம் இங்கே வேலை செய்யலையே. நான் இப்போவும் சொல்கிறேன், நட்சத்திரம் இல்லாமல் செயல்படக்கூடிய யோகங்கள் இன்னமும் ஜோதிடத்தில் உண்டு. அதுக்காக நட்சத்திரம் பலன்களுக்கு எதிரான ஒரு மனிதன் நான் இல்லை, ஓகேங்களா? ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போது அந்த கிரக மாளவியா யோகம் நமக்கு சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்ன? ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு இணையாம தனித்து இருந்தால் இதுவே ஒரு மிகப்பெரிய யோகம். வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு அந்த யோகத்தினுடைய தசை நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இது இருந்த போதிலும் இந்த கிரக மாளவியா யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வயசுக்கு முன்னாடி வேலை செய்யாது, ஓகேங்களா? அதற்கு பிறகுதான் வேலை செய்யுது. சரி, நம்ம எடுத்துக்கிற சப்ஜெக்டுக்கு வருவோம். அப்போ எந்த கிரகமாக இருந்தாலும் தனித்து இருக்கணும். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோட டாமினேட் பண்ணக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பகை கிரகங்கள் சொல்லக்கூடியதுல ராகும் சூரியனும் பகை கிரகங்கள், சூரியனும் சனியும் பகை கிரகங்கள், செவ்வாய் சனி ப பகை கிரகங்கள், புதன் செவ்வாய் பகை கிரகங்கள், சுக்கிரனும் நம்மளுடைய இவர் சந்திரனும் பகை கிரகங்கள், சுக்கிரனும் சூரியனும் பகை கிரகங்கள். இப்படி இந்த கிரகங்கள்லாம் இணையும் போது அந்த இடத்துல வந்து யோகங்கள் வந்து தடுக்கப்படும் அல்லது தாமதித்து தரப்படும், அவ்வளோதான். சந்திரன் சுக்கிரன் இணைவு அப்படின்னாவே உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை சரியில்லை, திருமண வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா முதல் திருமணம் முதல் வாழ்க்கை அவங்களுக்கு பிரச்சனையாகி ரெண்டாவது திருமணம் ரெண்டாவது வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கு அப்படி நம்ம வந்து அதை எடுத்துக்கணும். சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள வந்துடலாம். அப்போது ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும்னா அவங்க இயல்பாக இருக்கணும், பாதிப்புல இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு மேச லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், அஞ்சாம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் அதிபதி குரு. இந்த குரு ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருக்கலாம், சிறப்பு, நல்ல விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் சூரியனும் தனித்தனியே ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவத்துல இருக்கக்கூடாது. ஆனா இதுல ஒரு ஒரு விதிவிலக்கு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது யோகத்தை தரும். ஏன்னா திக்பலத்துக்கு பக்கத்துல அப்படிங்கிற ஒரு அமைப்புல இது யோகத்தை தரும். மற்றபடி பாவர்கள் திரிகோணத்துல ஏறக்கூடாது. திரிகோணாதிபதிகள் நல்லா கவனிச்சுங்க, அவங்க கேந்திரத்துல ஏறக்கூடாது. பாவர்கள் திரிகோ கேந்திரத்திலும் திரிகோண இது சுபர்கள் வந்து திரிகோணத்திலும் இருந்தால்தான் அது மிகப்பெரிய ஒரு யோகமாக செயல்படும். ஓகே, இது வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒரு அமைப்பு இருக்கு.
ரெண்டு ஆறு பத்து, இப்போ ஒன்று அஞ்சு ஒம்பதை பார்த்துட்டோமா, ரெண்டு ஆறு பத்து இந்த இடத்துல நின்று ஒரு கிரகம் திசையை நடத்தினால் அது சுப கிரகமாக இருந்தால் உங்களுக்கு பொருளாதாரம் போதிய பொருளாதாரம் கொடுக்காம குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஆனா அதே நேரத்துல இந்த ரெண்டு ஆறு பத்துல ஒரு சுப கிரகம் தனித்தன்மையோட இருந்தா, எந்த மற்ற கிரகங்களோடு சேராம அவங்க இயல்பாக இருந்தா, இந்த ரெண்டு ஆறு பத்துல இருக்கக்கூடிய அந்த சுபர்கள் தன்னுடைய திசையில் அவங்க என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருந்தாலும் அதை பத்தி கவலை இல்லை, நிச்சயமாக யோகத்தை தருவார், பணத்தை தருவார், பொருளாதாரத்தை தருவார், குழந்தைங்களுக்காக செலவு பண்ண வைப்பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு அடுத்த ஒரு செக்ஷன் வந்துட்டீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. இந்த மூணு ஏழு பதினொன்னுல சுபகிரகம் இருந்துச்சு அப்படின்னா மனைவி வந்ததுக்கு அப்புறம் யோகம், மனைவியால ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு இருக்கும், மனைவியால சொத்து இருக்கும், மனைவி சம்பாத்தியம் செய்யற செய்யறவங்களா இருப்பாங்க. இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் வந்து கிடைக்கும். இதே மூணு ஏழு பதினொன்னுல பாவர்ன்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் இருக்கும்போது அதற்கு தகுந்தாறு போல பணம் வரும், அதற்கு தகுந்த போல உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து அமையும் அப்படிங்கிறது நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய கிரகங்களும் யோகத்தை செய்யும், அதுதான் நம்மளுடைய வாதம். இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி, அது சுபரோ பவரோ வச்சுக்கோங்க. அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தை எங்கேயாவது இருந்து குருவோ பௌர்ணமி சந்திரனோ சந்திர அதியோகத்திலேயோ அந்த கிரகங்கள் இருக்கும்போது நிச்சயமாக அந்த ஏழாம் அதிபதியின் திசை உங்களுடைய லக்னத்துக்கு அவர் அவயோகராக இருந்தாலுமே யோகாதிபதியாக இல்லாத பட்சத்துல கூட அவங்க நிச்சயமாக யோகத்தை தருவாங்க. சரி, அதுக்கு அடுத்தது செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு பன்னெண்டு. இந்த நாலு எட்டு பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள்ல நாலு மட்டும்தான் கேந்திரத்துல வரும், எட்டு பன்னெண்டு வந்து மறைவிடத்துல வரும். அப்போ எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல நாலு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருந்தால் அவங்களுக்கு உள்ளூர்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தராது, வெளியூர் வெளி மாநிலம் இங்கே நகர்த்தி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை தரும். அதனால ஜாதகத்துல திரிகோணாதிபதிகள் மட்டும்தான் யோகம் தரும்னு நீங்க நினைக்காதீங்க, கேந்திராதிபதிகள் மட்டும்தான் யோகம் தரும்னு நினைக்காதீங்க. உபஜய ஸ்தானங்கள்னு இருக்கக்கூடிய மூணு ஆறு பத்து பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்களும் யோகம் செய்யும், நாலு எட்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகங்களும் நிச்சயமாக யோகம் செய்யும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, என்னதான் யோகங்கள் இருந்தாலும் இது ஏன் சார் அப்புறம் ஒன்று அஞ்சு ஒன்பதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒன்று அஞ்சு ஒன்பதாம் அதிபதியுடைய திசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வளர்ச்சி, பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். மற்ற அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு தகுந்தாறு போலதான் நமக்கு யோகங்களை செய்யும். அதற்காக தான் இந்த திரிகோணாதிபதிகள்ங்கிற அமைப்பு வச்சிருக்கு. சரி, இப்போ வச்சுங்க, நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கூடிய மேச லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் ஆட்சின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? பதினோராம் இடத்துல சனி ஆட்சின்னு வைங்க. இப்போ சூரியனுடைய திசையில சனி புத்தியில என்ன நடக்கும் யோசனை பண்ணி பாருங்க. சனி திசையில சூரிய புத்தி என்ன நடக்கும்? சூரிய தசை, சூரியனுடைய தசை ஆறு வருஷம் அவங்களுக்கு நல்லாவே இருக்காது. சனியுடைய தசை அந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா சனியுடைய த வருஷம் முழுக்க இந்த பத்தொம்போது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யோக அமைப்புகளை தராது. அப்போது இந்த இடத்துல இருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு திரிகோணாதிபதியாக அவங்க இருக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து யோகம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கணும். இப்படி வச்சுக்கோங்க, இப்போ மேச லக்னம் அஞ்சாம் இடத்துல சூரியன், தனுசுல குரு இருந்து பார்க்குது, அப்போ எவ்வளோ பெரிய ஒரு யோகத்தை தரும். அந்த அஞ்சாம் அதிபதி மேச லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன் ஆட்சி, அதற்கு நேர் ஏழாவது இடத்துமான கும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் இருக்கிறாரு, அது எவ்வளோ பெரிய யோகத்தை தரும். கிரக இணைவுகள், கிரக சேர்க்கைகள் இது மட்டுமே நமக்கு யோகத்தை தரும். ஒன்று அஞ்சு ஒன்பது அதனுடைய அளவுகளை காட்டும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் சொல்லி இந்த வீடியோவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கீழே தெரிகிற ஜிபே நம்பரில் பேமெண்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். நீங்கள் பேமெண்ட் போட்டது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார உங்களுக்கு ஜாதகம் பார்க்கப்படும். நன்றி, வணக்கம்.